ரைட், நாங்க இந்த சீரீஸ்ல என்னது பார்க்க போறோம் என்றால் FWC கேள்வி ஃபர்ஸ்ட் டேர்ம் Paper, அதாவது 2024ஆம் ஆண்டு நடந்தது. 2024ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் டேர்ம் FWC paper பார்க்க போறோம். 2024ஆம் ஆண்டுன்றது 2025ஆம் ஆண்டு பெஞ்ச், 2025ல எக்ஸாம் எழுத போற பெஞ்சுக்கு நடந்த கேள்விகள். அதுல இங்க நாங்க எஸ்ஏ கேள்விகள் தான் பார்க்க போறோம். அதுவும் இந்த வீடியோவுல அஞ்சாவதுல ஏஎஸ்ஏ கேள்வி பார்க்க போறோம். உங்களுக்கு எம்சிக்யூ வேணுமெண்டா எங்களோட யூடியூப் சேனலுக்குள்ள போங்க. யூடியூப் சேனல்ல அதுல பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா உங்களுக்கு எம்சிக்யூ கேள்விகள் இருக்கும் FWC என்ற பிளேலிஸ்ட். ஓகேயா? அதுல நீங்க எம்சிக்யூ வினாக்களை பார்த்துக்கொண்டே இருக்கும். சரி, அதை விட்டு இந்த FWC SA கேள்விகளை நீங்க டவுன்லோட் பண்ணாதான் கேள்வி நீங்க செய்யலாம், செய்து பார்க்கலாம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணுவதன் மூலம் நீங்க FWC கேள்விகளை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ரைட், அதே மாதிரி உங்களுக்கு நிறைய வினாக்கள் வேணுமென்று நினைச்சேன், ஃபர்ஸ்ட் டேர்முக்குரிய நிறைய வினாக்கள், அதே மாதிரி இல்லாட்டி டேர்ம் பேப்பர் வினாக்கள் நீங்க செய்து பார்க்கணும், இல்லாட்டி அதுக்குரிய வகுப்புகள்ல இணையணும்னு நினைச்சா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்திருப்பேன். அந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணுவதன் மூலம் நீங்க எங்களோட பேப்பர் கிளாஸ்ல ஜாயின் பண்ணி ஃபர்ஸ்ட் டேர்ம் செகண்ட் டேர்ம் வந்து உங்களை நீங்க அப்டேட் பண்ணி கொண்டு போகலாம். சரி, இங்க வருவோம். முதலாவதுல ஏ கேள்வி, அஞ்சாவதுல இல்ல, முதலாவதுல ஏ கேள்வி 2024ஆம் ஆண்டுக்கான FWC முதலாவதுல ஏ கேள்வி. 2 SO2 சக O2 வார விளைவு 2 SO3. SO2 ஆனது பொருத்தமான நிபந்தனையில் O2 உடன் தாக்கம் அடைந்து SO3 விளைவாக கொடுக்குமா? இதுல கேள்வி என்ன கேட்கிறாங்கன்னா, SO2 SO3 ஆகியவற்றின் லூயிட புள்ளிக்கோட்டு கட்டமைப்பை வரையட்டாமா? அப்ப முதலாவது இதுல மைய அணுவை தெரிவு செய்யணும். மைய அணுவை தெரிவு செய்யணும். உங்களுக்கு லூயிட புள்ளிக்கோட்டு கட்டமைப்பு விரைவா வரைய எங்கட யூடியூப் சேனலுக்குள்ள பிளேலிஸ்ட்ல யூனிட் 2 போய் பாருங்க. வேகமா யூடியூப் லூயிட கட்டமைப்புகள் வரைகிற சம்பந்தமான வீடியோக்கள் இருக்கு. லூயிட கட்டமைப்பு வரையுது, அதுல நீங்க ஃபாஸ்டா பார்த்து கொள்ளுங்க. நான் இங்க கேள்வி செய்யறதுனாலே தியரி சொல்ல இயலாது, கேள்வியை செய்து கொண்டு போடுறேன். SO2 Louis கட்டமைப்பு. எப்பயுமே லூயி கட்டமைப்பு வரையக்குள்ள தனிச்சோடி இலத்திரன்கள் எல்லாம் வச்சிடணும். சல்பரை பொறுத்தவரைக்கும் 6 இலத்திரன். ஸோ அதுல தனிச்சோடி இலத்திரனை வச்சுட்டு இது SO2.
அடுத்தது SO3க்கான லூயி கட்டமைப்பு வரையின சல்பர் தான் மைய அணு. மைய அணுவா வரணும்னா அங்க என்ன இருக்கணும்? அவரு மின்னெதிர்த்தன்மை குறைவான மூலகமா இருக்கணும். ஒரு ஆள் மைய அணுவா வரணும்டா அங்க என்ன இருக்கணும்? அந்த மின்னெதிர்த்தன்மை குறைவான மூலகம் தான் மைய அணுவா வரலாம். ஆக்சிஜனுக்கு மின்னெதிர்த்தன்மை குறையா, சல்பருக்கு மின்னெதிர்த்தன்மை குறையான்னு கேட்டா ஆக்சிஜனுக்கு சல்பருக்கு தான் மின்னெதிர்த்தன்மை குறைய, ஆக்சிஜனுக்கு. இதான் SO3ல கட்டமைப்பு. ரைட். ரெண்டாவது பாருங்க, SO2 SO3 ஆகியவற்றின் லூயின் புள்ளிக்கோட்டு கட்டமைப்பு வரைஞ்சாச்சு. SO2 இலிருந்து SO3 ஆக மாற்றமடையும் போது சல்பரின் கலப்பில் ஏற்படும் மாற்றம். இப்ப கலப்பு நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது? கலப்பு எப்படி பார்ப்போம்னா தள்ளுகை அலகை வச்சு பார்ப்போம். தள்ளுகை அலகு 2ண்டா எஸ், தள்ளுகை அலகு 3ண்டா sp2, தள்ளுகை அலகு 4ண்டா sp3, தள்ளுகை அலகு 5ண்டா sp3d, தள்ளுகை அலகு 6ண்டா sp3d2, தள்ளுகை அலகு 6ண்டா sp3d2. இது 1 2 3 தள்ளுகை அலகு இருக்குது. ஸோ இது sp2ல இருந்து என்னவா மாறுது? 1 2 3 தள்ளுகை அலகு தான் இருக்குது. ஸோ sp2வா தான் இருக்கு. sp2ல இருந்து sp2வா தான் இருக்கு. சல்பர் கலப்புல மாற்றம் இல்லை. ஓகேயா? SO2 SO3 ஆகியவற்றில் SO2 இலிருந்து SO3 மாற்றம் அடையும் போது சல்பரின் கலப்பில் ஏற்படும் மாற்றத்தை குறிப்பிடட்டாமா? ஓகே. இப்ப ரெண்டுமே sp2 sp2 கலப்பு. சரி, அடுத்தது SO2 SO3 ஆகியவற்றின் வடிவம் தெரியட்டாம். வடிவத்தை எப்படி தெரிகிறேன்னு பார்ப்போம். இதுல வடிவத்தை SO2 போய் தெரிய போறேன். முதலாவது மைய அணுவி அணுவி வலுவளவு இலத்திரன். எத்தனை இலத்திரன் என்றா 6. மைய அணுவி வெளியோட்டில் இருக்கிற இலத்திரன் 6. ஓகேயா? இல்லாட்டி சல்பர் இலத்திரண்டு போடு. மைய அணுவின் இலத்திரன் எத்தனை இருக்க போகுது? இலத்திரன் 6. சரி, அதுக்கு பின்னால இதுல இருக்கிற BSCPR ஜோடிகள், BSCPR ஜோடிகள் எத்தனை BSCPR ஜோடி இருக்குது? 1 2 3. தள்ளுகை அளவுதான் BSCPR ஜோடி. அதுல தனிச்சோடி, தனிச்சோடி எத்தனை என்று பார்ப்போம். 1. அப்ப இத பாருங்க, தனிச்சோடி 1, பிணைப்பு ஜோடி எத்தனை என்றா 2. அப்ப 2 பிணைப்பு ஜோடி ஒரு தனிச்சோடி, 2க்கு 1. இது என்ன வடிவம்? B shape. இது 2க்கு 1. இது என்ன வடிவம்? B shape. சரி, அடுத்தது இங்க வருவோம். இந்த சல்பருக்கு மைய அணுவின் அணுவின் இலத்திரன் எத்தனைண்டா 6. அதுல VSEPR சோடி எத்தனை இருக்குதுண்டா? 3 இருக்குது. தனிச்சோடி எத்தனை இருக்குது? 0. அப்ப 3க்கு 0. இது என்ன வடிவம்? தளமுக்கோணம். 3க்கு 0. இது என்ன வடிவமா இருக்கு? தளமுக்கோணமா இருக்கு. ஓகேயா? சரி, அடுத்து வரப்போறோம். SO2 SO3 ஏன் வேறுபட்ட வடிவத்தை பெறுகிறது என்பதை விளக்கட்டாமா? ஏன் வேறுபட்ட வடிவம்டா, SO2க்கு தனிச்சோடி இருக்குது, 3 தள்ளுகை அலகுதான். ஆனா SO2க்கு தனிச்சோடி இருக்கு. SO3 தள்ளுகை அலகு தனிச்சோடி இல்லை. ஓகேயா? அப்படிதான் எழுத போறீங்க, எழுதுங்க. SO2 SO3 இரண்டிலும் தள்ளுகை, SO2 SO3 இரண்டிலும் தள்ளுகை அலகு 3 இருந்த போதிலும் SO2வில் தனிச்சோடி உண்டு, SO3யில் தனிச்சோடி இல்லை என்று எழுதுவீங்க. சரி, SO2 SO3 ஆகிய மூலக்கூறுகளில் முனைகளை இனங்காணட்டாம். உமது விடையை மூலக்கூற்றில் இரு திருப்புதிறன் அடிப்படையில் விளக்கட்டாம். ரைட். அப்ப இருமுனைவு திருப்புதிறன் எங்க வருமெண்டா, இருமுனைவு திருப்புதிறன் எங்க வருமெண்டா, சிம்பிளா சொல்றேன். ஒரு மைய அணு வந்து ஓகேயா, சுத்தி வளைச்சு ஒரே மாதிரி அணுக்கள் வருது என்று வைப்போம். ஒரு மைய அணு வந்து சுத்தி வளைச்சு ஒரே மாதிரி அணுக்கள் வருது என்று வைப்போம். அந்த மைய அணு தனிச்சோடி இலத்திரன் இல்லைன்னா அங்க இருமுனைவு திருப்புதிறன் பூஜ்ஜியம். மைய அணு வந்து சுத்தி வளைச்சு ஒரே மாதிரி அணுக்கள் வந்தா அந்த மைய அணு திருப்புதிறன் பூஜ்ஜியம். ஒரு மைய அந்த மைய சுத்தி வளைச்சு ஒரே மாதிரி அணுக்கள் வந்து மைய அணு தனிச்சோடி இலத்திரன் இருந்தா இருமுனை திருப்புதிறன் not equal to 0. இருமுனை திருப்புதிறனை மியூ என்று சொல்லுவோம். எங்க இருமுனை திருப்புதிறன் முனை இடையில வார இடைமூலக்கூற்று லண்டன் கவர்ச்சி விசை. ஓகேயா? இப்ப மைய தனிச்சோடி திறன் தனிச்சோடி இல்லாத இல்லாட்டி இல்லாத இல்ல, XeF4 அதாவது தலச்சதுர வடிவத்துக்கு இருமுனை திருப்புதிறன் பூஜ்ஜியமா இருக்கும். அதே மாதிரி ICl2- இப்படி நீட்டலா வார அதுக்கும் இருமுனை திருப்புதிறன் பூஜ்ஜியமா இருக்கும். பட் நாங்க சிம்பிளா விளங்கிக் கொள்வோம். மைய அணு வந்து சுத்தி வளைச்சு ஒரே மாதிரி அங்க இருமுனை திருப்புதிறன் பூஜ்ஜியம். அப்ப இதுக்கு நீங்க எப்படி ஆன்சர் எழுத போறீங்கன்னா, இதுக்கு எப்படி ஆன்சர் எழுத போறீங்கன்னா, மைய ஒரே மாதிரி அணுக்கள் SO2வில் உண்டு, அதன் வடிவம் தளமுக்கோணம், அதன் வடிவம் தளமுக்கோணம். எனவே இருமுனை திருப்புதிறன் பூஜ்ஜியம். இங்கே மைய அணுவை சுற்றி ஒரே மாதிரி அணுக்கள் இருந்த போதிலும் இது கோண வடிவம் என்பதால் அங்கு இருமுனை திருப்புதிறன் காணப்படும். இது கோண வடிவம் என்பதால் அங்கு இருமுனை திருப்புதிறன் காணப்படும். ஓகேயா? சரி, அடுத்தது இரு மூலக்கூறுகளிலும் சல்பரின் மின்னெதிர்த்தன்மையை ஒப்பிடலாம். அப்ப மின்னெதிர்த்தன்மையை ஒப்பிட போறோம். மின்னெதிர்த்தன்மையை என்னத்தை வச்சு ஒப்பிடலாம்? கலப்பு ஏற்றம் உட்சியேற்றேன் இணைந்துள்ள அணு. கலப்பு ஏற்றம் உட்சியேற்றேன் இணைந்துள்ள அணு. உங்களுக்கு தெரியும், கலப்பண்டா கூடுனா மின்னெதிர்த்தன்மை. அடுத்ததா ஏற்றம் பார்ப்போம், ஏற்றம் கூடுனா மின்னெதிர்த்தன்மை. அடுத்தது இணைந்துள்ள சரி உட்சியேற்றேன் பார்ப்போம், உட்சியேற்றேன் பார்த்தா மின்னெதிர்த்தன்மை கூடும். இணைந்திருக்கிற அணு பார்த்தா இணைந்திருக்கிற அணுக்கு மின்னெதிர்த்தன்மை கூட என்ன, கருதுகிற அணுக்கு மின்னெதிர்த்தன்மை கூட. இது எங்கட பேப்பர் கிளாஸ்ல தொடர்ச்சியா நாங்க செய்து கொண்டிருக்கோம். வேணுமென்னா ஒன்று ரெண்டு வீடியோ பேப்பர் கிளாஸ் வீடியோ யூடியூப்ல போட்டிருக்கோம், அதை பார்த்து கொடுங்க. இல்லாட்டி யூனிட் 2ல மேபி மின்னெதிர்த்தன்மை தொடர்பான வீடியோ எல்லாம் போட்டிருப்பேன், அதை எடுத்து பாருங்க. தொடர்ச்சியா கேள்வி வாரது, ஃபைனல் பேப்பருக்கும் வாரது. இது எங்களுக்கு பேப்பர் கிளாஸ் அதாவது யூடியூப் வீடியோன்றதால கூடுதலா சொல்ல இல்லாத சிம்பிளா விளங்கப்படுத்தி கொண்டு போறேன். சரி பாருங்க, இதுல என்னதை பார்ப்போம்டா பெஸ்டா கலப்பு பார்ப்போம். கலப்பு இது sp3, சரி sp2, இதுவும் என்னது sp2, மூணு தள்ளுகை அலகு. ரைட். ரெண்டாவது ஏற்றம் பார்ப்போம், ரெண்டுமே சமன் தானே. ரெண்டாவது ஏற்றம் பார்ப்போம், 0 0. மூணாவது உட்சியேற்றேன்னு பார்ப்போம். மின்னெதிர்த்தன்மை கூடுனதுக்கு -1, இது +1, -1.
ஸோ இது +4 உட்சியேற்ற எண். இது -1 +1 -1 +1 -1 +1 -1 +1 -1 +1 +6. அப்ப உட்சியேற்ற எண் கூடுனா மின்னெதிர் தன்மை கூடும். ஒரே எம்சிக்யூ வரைக்கும் எஸ்ஐல தூக்கி போட்டிருக்காங்க. உங்களுக்கு மீதி இது எஸ்ஐ பேப்பர்ல வரலாம். ஸோ SO2வை விட SO3க்கு மின்னெதிர் தன்மை கூட, SO2வை விட SO3க்கு மின்னெதிர் தன்மை கூட. இதை அழகா எழுதி கொள்ளுங்க. கேள்வி எல்லாமே ஒரே மாதிரி தான் உங்களுக்கு வரப்போகுது. அடுத்த வீடியோல பி கேள்வியை நான் செய்து விடுறேன். டிஸ்கிரிப்ஷன்ல பேப்பர் இருக்கும். டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்கை கிளிக் பண்ணி பேப்பரை நீங்க டவுன்லோட் பண்ணி கொள்ளுங்க.